Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திராவுடைய மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் முப்பத்தி ஒன்று நாற்பது ஓஜா அப்படிங்கிற மாடல் சீரீஸ் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. ஃபோர் வீல் டிரைவிங் டிராக்டருங்க. வண்டியுடைய ஹெச்பி வந்து நாற்பது ஹெச்பி வந்து வருங்க. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் வண்டி. ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. நாற்பது ஹெச்பி வண்டி, டாப் எண்டு மாடல் தாங்க. வண்டியில் வந்து க்ரீப்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. சட்டில் ஷிஃப்ட் ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா வந்து அவைலபிளாக இருக்குங்க. எலக்ட்ரானிக் பிடிஓ கிளச் வந்து வரும். டிஎன் முப்பத்தி நாலு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். இன்சூரன்ஸ் லைவில் இருக்குங்க. ஆர்சி வந்து கையில் தான் வச்சுருக்காங்க. ஐம்பத்தி ஒரு மணி நேரம் வந்து ஓடி இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. வண்டியில் ஃப்ரண்ட்டு பம்பர் வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்காக வந்து போட்டிருக்காங்க. இந்த மஹேந்திரா ஓஜா நாற்பது ஹெச்பி இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி, சிங்கிள் ஓனர், ஐம்பத்தி ஒரு மணி நேரம் வந்து ஓடி இருக்கு. வண்டி இருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அப்படிங்கிற ஊரில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மஹேந்திராவில் மினி டிராக்டர் லேட்டஸ்ட் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்துக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.